Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் Aruna Cardiac Care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, PRC fire works Sivakasi, JPR construction Palayamkottai.
வணக்கம். நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் 3212 சார்பாக வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணப் பணிகள் வந்து நல்லா வந்து பிரித்து எல்லா சங்கங்களுக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ரோட்டரி மாவட்டம் தேவக்கோட்டை சார்பாகவும் வந்து மக்களுக்கு வந்து நிவாரணப் பணிகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. நம்மளுடைய ஆளுநர் வந்து இதில் வந்து கலந்துட்டுருக்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதை குறித்து.
வணக்கம். இந்த சமீப வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்பதற்காக நிறைய உதவிகள் ரோட்டரி மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். பெரும்பாலான உதவிகள் வந்து தேவைப்படுறது தூத்துக்குடி அண்ட் திருச்செந்தூர் இந்த வட்டாரங்களில் தான் அதிகமான தேவைகள் இருக்குது. குறைந்த அளவில் திருநெல்வேலியிலும் தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது. இதுக்கு ரோட்டரி மக்கள் வந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்து பல்வேறு சங்கங்கள்லேருந்து தானாக முன் வந்து அதற்கு தேவைப்படுற பொருட்களை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி தேவகோட்டை ரோட்டரி சங்கத்திலிருந்து சுமார் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மளிகை சாமான் பொருட்கள், சமையலுக்கு அதாவது உணவு தயாரிப்பதற்கான தேவையான பொருட்களை வந்து அவங்க சங்க உறுப்பினர்கள் மூலம் அதை திரட்டி இன்றைக்கு அவங்களே நேரில் கொண்டு வந்து இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம ரோட்டரி உறுப்பினர்கள்ட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அவர்களுக்கு இந்த 3212 மாவட்டம் சார்பாகவும் தூத்துக்குடி ரொட்டேரியன் சார்பாகவும் எங்களுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நம்ம இது வந்து இனிஷியல் காலகட்டத்தில் இந்த மாதிரி உணவு இல்லை கிராசரிஸ் கொடுக்க முடியும். ஒரு வாரம் 10 நாள் கழிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கான நிரந்தர தீர்வு என்னங்கிறதையும் பார்க்கணும். நிறைய மக்கள் வந்து வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு என்னங்கிறது இந்த ரோட்டரி மூலமாக எல்லோரும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Devakottai press நம்மளோட ரோட்டரி தேவக்கோட்டை சார்பாக நம்மளோட ஏஜ் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் இதை குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். ஆண்டனி சேவியர், தேவகோட்டையில் ரோட்டரி கிளப்லேருந்து வந்திருக்கோம். தூத்துக்குடி மாவட்ட மக்கள் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டது அறிஞ்சிக்கிட்டு எங்கள் கிளப்லேருந்து தானாகவே முன் வந்து உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் கான்ட்ரிபியூட் பண்ணி தற்போதைய அவருடைய தேவையான உணவு தேவையை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம 2 லட்ச ரூபா மதிப்பில் உள்ள பொருட்களை, மளிகை சாமான்கள், காய்கறி, அத்தியாவசிய தேவையான பொருட்களை மட்டும் நாங்கள் இன்று கொண்டாந்து கொடுத்துருக்குறோம். அடுத்த கட்டமாக மக்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டதையும் செய்யணும் அப்படிங்கிறது எங்கள் உறுப்பினர்கிட்ட பேசி தொடர்ந்து அதுக்கான முயற்சிகளையும் செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம். இந்த வாய்ப்புகள் எங்களோட ஒத்துழைச்ச கவர்னருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த தகவல்கள் வந்து எங்கே இருக்கிற ரொட்டேரியன்ஸ் சரியாக எங்களுக்கு வந்து தூத்துக்குடியிலேருந்து சரியாக சொன்னாங்க. என்னென்ன பொருட்கள் வேணும், நாங்கள் எப்படி சேவை செஞ்சுட்டு இருக்கோம் தகவல்கள் எங்களுக்கு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். நன்றி.
தேவகோட்டை ரோட்டரி சங்கத்தின் மூலமாக இப்போ நடந்த வெள்ளத்துடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முடிவு பண்ண, நேற்று காலையில் தான் முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி குரூப்பில் போட்ட கையோட ஒவ்வொரு உறுப்பினரும் தானாக முன் வந்து எல்லா உதவிகளும் செஞ்சு இந்த நிவாரணப் பொருட்களை கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு இங்கே என்ன தேவை அப்படிங்கிறத கேட்டறிந்து அது மூலமாக இங்கே வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் இது முடிஞ்ச உடனே கவர்னர் சொன்ன மாதிரி அடுத்து இப்பொழுது தேவையானது இப்போ கொடுத்துருக்கோம், அடுத்து தேவையானதையும் செய்ய காத்திருக்கேன் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நம்மளுடைய தூத்துக்குடி உதவி சாரி துணை நம்மளுடைய தூத்துக்குடி துணை ஆளுநர் சிவராமகிருஷ்ணன் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்ககிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் இந்த வெள்ளத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை அறிந்து நமது தோழமை ரோட்டரி சங்கங்கள் எல்லாம் வாலண்டியராக இன்றைக்கி நம்மளுக்கு வந்து அடிப்படை தேவையான பொருட்களை நம்மளுக்கு தூத்துக்குடி கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா மதிப்புள்ள அரிசி, பருப்பு, குடிநீர் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை கொடுக்கறதுக்கு ரோட்டரி சங்கத்தின் தேவக்கோட்டை சார்பில் உறுப்பினர்கள் 5 பேர் வந்து இருக்கிறாங்க. நம்ம மாவட்ட ஆளுநர் வந்து கலந்துருக்கிறாங்க. மிக்க நன்றி. இது போக இன்னும் நிறைய அடிப்படை தேவைகள் தேவைப்படும். கண்டிப்பாக நாங்கள் என்ன தேவைங்கிறத சொல்கிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று வந்து ரோட்டரி வந்து எப்போதுமே வந்து நிவாரணப் பொருட்களை வழங்கிக்கிட்டே வந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து தேடி தேடி வந்து சரியான மக்களுக்கு அது செய்ய போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து ரொம்ப முக்கியத்துவம் காட்டி கண்டிப்பாக நேரடியாகவே வந்து அந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்களை கொண்டு போய் சேர்த்துட்ருக்குறாங்க. இன்னும் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நிரந்தரமான விஷயங்களை வந்து பண்ணுறதுக்காகவும் நம்மளுடைய ரோட்டரி வந்து எப்போதுமே துணை புரியும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து எப்போதுமே ரோட்டரி வந்து பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லணும். தொடர்ந்து இதே மாதிரிக்கு வந்து ரோட்டரி வந்து பல்வேறு சேவைகளை செஞ்சுட்டே இருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.